அமெரிக்கா கைவிட்டால் என்ன, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உக்ரைனுக்கு ஆதரவு கரம் நீட்டியிருக்கிறது பிரான்ஸ். பிரான்ஸ் மாத்திரமில்ல, அத்தனை ஐரோப்பிய நாடுகளும் கூடவே கனடாவும் சேர்ந்து உக்ரைனுக்கு ஆதரவு கரம் நீட்டியிருக்கிறது. இது ட்ரம்பை இன்னும் கோபப்படுத்தும், இன்னும் அதிகம் அதிகமாக பொருளாதார தடைகளை விதிக்கப் போகிறார். ஆனால் இந்த தடைகள் எல்லாம் ஒன்று கூடி இது அமெரிக்காவையே மூழ்கடிக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பல உலக தலைவர்கள் எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் ட்ரம்பை. ஆனால் ட்ரம்ப் அதை பற்றியெல்லாம் பொருட்படுத்துறதா இல்லை. சரி, ஓகே, இந்த செய்தியை பார்க்கலாம். உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் படையெடுத்தது. மூன்று வருடங்கள் நிறைவடைந்த நிலையிலும் போர் முடிவுக்கு வரவில்லை. ரஷ்யா தன்னுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய உக்ரைனுடைய நகரங்களை போரினுடைய தொடக்கத்தில் கைப்பற்றியது. அதுக்கு பிறகு அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளுடைய உதவியோடு உக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுத்து இழந்த பெரும்பாலான பகுதிகளை மீட்டிருந்தது. தற்போது உக்ரைன் மீது ரஷ்யா அடிக்கடி ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகிறது. அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுடைய உதவியோடு ரஷ்யாவுடைய ட்ரோன் தாக்குதலுக்கு உக்ரைன் வந்து பதிலடி கொடுத்து வந்தது அப்படின்னு சொல்லலாம். உண்மை சொல்லப்போனா உக்ரைனுக்கு அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் ராணுவ உதவி செய்து வந்தது. அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு பிறகு இந்த உக்ரைனுக்கு வழங்குகின்ற ஆதரவிலிருந்து அமெரிக்கா கொஞ்சம் பின்வாங்கியது அப்படின்னு சொல்லலாம். இதற்கு பிறகு ராணுவ புலனாய்வு உதவியை வந்து அமெரிக்கா நிறுத்தி இருக்கிறது. இது வந்து ரஷ்யாவுடைய ராணுவத்தினுடைய நகர்வுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில உக்ரைனுக்கு நாங்கள் உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி பிரான்சினுடைய ஜனாதிபதி சொல்லியிருக்காரு, இமானுவேல் மேக்ரான் சொல்லியிருக்காரு. எங்களுடைய புலனாய்வு இறையாண்மை கொண்டது, நாங்கள் புலனாய்வை கொண்டிருக்கிறோம், அது உக்ரைன் பயனடைய நாங்கள் அனுமதிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. உண்மை சொல்லப்போனா அமெரிக்கா அப்படின்ற ஒரு நாடு உதவியை நிறுத்தியதால அதை ஈடு செய்யும் அளவுக்கு பல்வேறு உதவிகள் பல்வேறு நாடுகள்ல இருந்து இன்னும் விரைவுபடுத்தப்பட்டு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இங்க உக்ரைன் மக்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய இந்த தடாலடி முடிவால போலந்திலிருந்து உக்ரைனுக்கு செல்ல வேண்டிய உதவி பொருட்களுக்கான கப்பல் வந்து தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா உக்ரைனுடைய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சொன்ன விஷயம் உண்மையிலேயே நெகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இத்தனை வருட போரில் எங்களுடைய மக்கள் பொருட்களை எப்படி சேமித்து வைப்பது என்று படித்துக் கொண்டு விட்டார்கள். ஆக இந்த உதவி எங்களுக்கு அத்தியாவசியமானதுதான், ஆனா உடனடியாக தேவையில்லை, எங்களுடைய மக்களை நான் பார்த்துக் கொள்வேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. உண்மையிலேயே ஜெலன்ஸ்கியினுடைய முகத்துக்காகவும் அவருடைய நடவடிக்கைக்காகவும் அவர் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்து அவருக்கான ஆதரவு குரல்கள் வந்து வலுத்துக் கொண்டே இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய வரி விதிப்பு குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அமெரிக்கா விரும்புகின்ற எந்த ஒரு போரிலும் சீனா குதிப்பதற்கு தயாராக இருப்பதாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சீன தூதரகம் வந்து அறிவித்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு பிறகு வந்து பாராளுமன்ற கூட்ட அமர்வில் வந்து அவர் உரையாற்றியிருந்தார். அமெரிக்காவினுடைய பொற்காலம் தொடங்கிவிட்டது, அமெரிக்கர்களுடைய கனவை நனவாக்க நாங்கள் உழைத்து வருகிறோம், ஆறு வாரங்கள்ல நூறு நிர்வாக உத்தரவுகள்ல கையெழுத்திட்டிருக்கிறேன், நூறுக்கும் மேற்பட்ட நிர்வாக நடவடிக்கைகளை அடுத்தடுத்து மேற்கொண்டிருக்கிறேன். அமெரிக்கா மீது நியாயமற்ற வரிகள் வந்து விதிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்தியா வந்து அதிகம் வரிகளை விதித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கு மற்ற நாடுகள் பல தசாப்தங்களாக அதிக வரிகளை விதித்து வருவதால இப்ப அந்தந்த நாடுகளுக்கு நாங்கள் கூடுதல் வரிகளை விதித்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஐரோப்பிய ஒன்றியம், இந்தியா, சீனா, பிரேசில் மற்றும் பிற நாடுகள் நாம் வசூலிப்பதை விட மிக அதிகமான கட்டணங்களை நம்மிடமிருந்து வசூலிக்கின்றன. இது நியாயமற்றது. இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு எதிரான வரி விதிப்பு, பரஸ்பர வரி விதிப்பு வந்து ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி தொடங்குகிறது. மற்ற நாடுகள் நமக்கு என்ன வரி விதித்தாலும் அதே வரியை நாங்கள் அவர்களுக்கு விதிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் டொனால்டு ட்ரம்ப். ஆக ட்ரம்பினுடைய இந்த கருத்துக்கு சீன தூதரகம் அதிகாரப்பூர்வமான பதிலை வழங்கியிருக்கிறது. பென்டகன் விவகாரத்தில் அமெரிக்கா உண்மையிலேயே தீர்வு காண விரும்பினால் அதற்கு சரியான வழி மற்றவரை சமமாக நடத்துவதன் மூலமாகத்தான் கிடைக்கும். சீனாவோடு ஆலோசனை நடத்துங்கள். ஒருவேளை அமெரிக்கா போரை விரும்பினால் அது வரி விதிப்பு போர், வர்த்தக போர் அல்லது வேறு எந்த வகையான போராக இருந்தாலும், underline that word your honour, வேறு எந்த வகையான போராக இருந்தாலும் இறுதி வரை போராட நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சீன தூதரகம் வந்து தெரிவித்திருக்கிறது. இது உண்மையிலேயே இன்னும் ஒரு இக்கட்டான சூழலை உருவாக்குகிறது. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே வர்த்தக மோதல் என்பதை தாண்டி மூன்றாம் உலகப் போர் உருவாக்குவதற்கான வழிவகையாக இருக்க போகிறதா என்கின்ற கேள்வியை வந்து நிறைய பேர் எழுப்பியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.